ஐயப்பன் அவதார ரகசியம். சுவாமியே சரணமையப்பா. கலியுகத்தின் கண்கண்ட தெய்வமான ஐயப்ப சுவாமியின் வரலாறு மிகவும் அற்புதமானது. அவர் எப்படி பிறந்தார் தெரியுமா? முன்னொரு காலத்தில் மகிஷி என்ற அரக்கி சிவபெருமானுக்கும் விஷ்ணுவுக்கும் பிறக்கும் குழந்தையால் மட்டுமே தனக்கு அழிவு வரவேண்டும் என்று வரம் பெற்றாள். உலகை காக்க விஷ்ணு பகவான் மோகினி அவதாரம் எடுத்தார். சிவபெருமானுக்கும் மோகினிக்கும் கார்த்திகை மாதத்தில் ஒரு தேஜசான குழந்தை பிறந்தது. அந்த குழந்தையை பந்தள நதிக்கரையில் விட்டுச் சென்றனர். பந்தள மன்னர் ராஜசேகரர் வேட்டையாட வந்தபோது குழந்தையை கண்டெடுத்தார். கழுத்தில் மணியுடன் இருந்ததால் மணிகண்டன் என்று பெயரிட்டார். வணக்கம், welcome to Way to Tamil News. ஆன்மீக தகவல்களை தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாங்க, கதைக்குள் செல்லலாம். ராணிக்கு சொந்த மகன் பிறந்ததும் சூழ்ச்சியால் மணிகண்டனை அழிக்க நினைத்தாள். தனக்கு தலைவலி என்றும் அதற்கு புலிப்பால் வேண்டும் என்றும் நாடகமாடினாள். தாயின் ஆசைக்காக பன்னிரண்டு வயது மணிகண்டன் காட்டுக்குச் சென்றார். வழியில் மகிஷியை வதம் செய்து தேவர்களை காப்பாற்றினார். தேவேந்திரனே புலியாக மாற ஐயப்பன் அந்த புலியின் மீது ஏறி பந்தள நாட்டிற்கு கம்பீரமாக திரும்பினார். புலியின் மீது வந்த மகனை பார்த்து மன்னர் அதிர்ந்து போனார். மணிகண்டன் சாதாரண பிள்ளை இல்லை, கடவுள் என்பதை உணர்ந்தார். தனது அவதார நோக்கம் முடிந்ததால் மணிகண்டன் சபரிமலைக்கு தவம் செய்யச் சென்றார். சுவாமியே சரணமையப்பா. இனி சபரிமலை கோவில் மற்றும் பதினெட்டு படிகளின் ரகசியத்தை பார்ப்போம். வாங்க. மணிகண்டன் அம்பு எய்த இடமே இன்றைய சபரிமலை. பரசுராமர் அங்கு ஐயப்பன் சிலையை பிரதிஷ்டை செய்தார். சபரி என்ற மூதாட்டி தவம் செய்த இடமாதலால் இது சபரிமலை என்று அழைக்கப்படுகிறது. சபரிமலையில் உள்ள பதினெட்டு படிகள் சாதாரண படிகள் அல்ல. மனிதன் தெய்வ நிலையை அடைய கடக்க வேண்டிய பதினெட்டு தத்துவங்கள் அவை. முதல் ஐந்து படிகள் பஞ்சேந்திரியங்கள்: கண், காது, மூக்கு, நாக்கு, தோல். அடுத்த எட்டு படிகள் காமம், குரோதம் போன்ற அஷ்டராகங்கள். அடுத்த மூன்று படிகள் சத்துவ, ராஜச, தமச குணங்கள். கடைசி இரண்டு படிகள் வித்யா மற்றும் அவித்யா. ஐயப்பனின் உற்ற நண்பர் வாவர் சுவாமி. இன்றும் வாவர் சுவாமியை வணங்கிய பிறகே ஐயப்பனை தரிசிக்கிறோம். இது மத ஒற்றுமைக்கு ஒரு சான்று. ஒவ்வொரு ஆண்டும் மகர சங்கிராந்தி அன்று தெரியும் மகர ஜோதி மனிதனால் ஏற்றப்படாத ஒரு அதிசயம். அதை காண கோடிக்கணக்கான பக்தர்கள் காத்திருப்பார்கள். சுவாமியே சரணமையப்பா. நாற்பத்தி ஓரு நாள் விரதம், கருப்பு ஆடை, இருமுடி இவை எதற்காக? இதன் பின்னால் உள்ள அறிவியல் மற்றும் ஆன்மீக காரணங்களை பார்ப்போம். ஐயப்ப பக்தர்கள் அணியும் கருப்பு ஆடை சபரிமலையின் குளிரை தாங்க உதவுகிறது. இது வைராகியத்தின் அடையாளம். காலணி அணியாமல் நடப்பது நமது நரம்பு மண்டலத்தை தூண்டுகிறது.
இருமுடி என்பது இரண்டு முடிச்சுகள். முன் முடிச்சில் உள்ள நெய், தேங்காய் புண்ணியத்தின் அடையாளம். பின் முடிச்சில் உள்ள அரிசி நம் பாவங்களின் அடையாளம். நாம் பதினெட்டு படிகள் ஏறியதும் நம் பாவங்கள், அதாவது பின்முடிச்சு கீழே விடப்படுகின்றன. நெய்யை ஐயப்பனுக்கு அபிஷேகம் செய்யும்போது ஜீவாத்மா என்ற நெய் பரமாத்மாவுடன் கலக்கிறது. வெறும் தேங்காய் ஓடு நெருப்பில் போடப்படுகிறது. அதாவது உடல் அழியும், ஆத்மா இறைவனை சேரும் என்பதே இதன் தத்துவம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் மறக்காமல் வே டு தமிழ் நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். சுவாமியே சரணமையப்பா.